வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Akash news channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன இஷ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian bank, State Bank of India, Canara bank, இந்த மாதிரி நேஷனலைஸ்ட் பேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா நகரப்புறங்கள், அதாவது பெருநகரங்களை தாண்டி கிராமப்புறங்களை ஒட்டி இருக்கிற இந்த மாதிரி வங்கிகளை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த வங்கிகளில் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிறைய இருக்குது. ஸோ விஷயத்துக்கு வருவோம். அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு, முதியோர் pension, some XYZ, bank loan, society loan, நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக ப்ரைவேட் கம்பெனிகளில் வேலை செய்யும்போது வங்கி இது கணக்கு ஸோ நிறைய கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க ஒரு நேஷனலைஸ்ட் பேங்க்ல தான் இவங்க வாடிக்கையாளராக இருக்காங்க. அது உண்மைதானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த உண்மைக்குள்ள இருக்கிற நிறைய அவமானங்களை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். என்ன அது அவமானம்னா படுறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம பேசுகிறவங்களுக்கோ தூரத்தில் நின்று பார்க்குறவங்களுக்கோ அதை பற்றி புரியாது. சரி, நேரடியாக இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது மிகவும் ரொம்ப கல்வி அறிவு இல்லாத கிராமங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது, இருக்குது. ஏன்னா பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுல நிறைய விஷயத்தில் ஒரு தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீந்தி கரையெல்லாம் கடக்க முடியல, ஒரு குட்டைக்குள்ளேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாத்துக்குமே base Aadhaar card, PAN card. இன்னைக்கு இந்தியாவில் 150 கோடி மக்கள் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 கோடி பேருக்குள்ள பேன் கார்டுக்கு காமிச்சி வேணும் வரி கட்டுறதெல்லாம் கிடையாது. அப்போ 130 கோடி பேர் என்னடா பண்ணுறான் அப்படின்னா, இந்த 130 கோடி பேரும் ஏதோ ஒரு ஆவணங்களுக்காக இந்த பேன் கார்டை இணைக்கிறோம். பேன் கார்டு வச்சிருக்கவன் எல்லாமே டேக்ஸ் கட்டுறான்னு அர்த்தம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? சரி, இப்போ திரும்ப நான் முதல்ல என்ன சொன்னோமோ அதுக்கே வருவோம். சரி, இந்த வங்கிகளில் கணக்கு வச்சிருக்கிற இந்த கிராமப்புற மக்கள் ஏதோ ஒரு ஆவணங்களுக்காக அந்த வங்கிக்கு போறாங்க அப்படின்னா 4 மணி நேரம் நிற்க வைக்க வேண்டியது. எதுக்கு நிற்க வைக்க வராங்கன்னு தெரியவே தெரியாது யாருக்கு, வாடிக்கையாளர். ஏன்னா எவனும் படிக்கல, என் அண்ணன் தம்பியெல்லாம் படிக்கல. உண்மை அதுதான், படிக்கல. 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ, பக்கத்தில் இருக்கிற லெதர் ஷூ கம்பெனிக்கோ இல்லை துணி கடைக்கோ இல்லை சொசைட்டிக்கோ இல்லை ஒயின் ஷாப் பாருக்கோ வேலைக்கு போகிறான். போ வைக்கிது வறுமை.
சரியா? எவனும் கலெக்டர் ஆகல, கண்டக்டர் ஆகிறதுக்குள்ள தடுமாறிக்கிட்டு இருக்கான். இப்போ கூலி வேலையின் ஒரு அடிப்படை சொற்ப வருமானத்தை தேடி அவன் ஓடிக்கிட்டே இருக்கான். ஆமா, ஓடுதல் மட்டுமே வாழ்க்கை. ஸோ ஏதோ ஒரு வங்கி பரிமாற்றத்திற்காக, ஒரு சொத்து இதுக்காக, ஒரு ஏதோ ஒரு ஆவணங்களை பதிவு செய்வதற்காக இந்த வங்கிகளுக்கு போகும்போது வங்கிக்குள்ள சர்வீஸ், அதாவது உதவி வேணுமா, I am help you அப்படின்னு ஒரு போர்டு கூட இருக்கும். ஆனால் எவனும் ஹெல்ப் பண்றதில்ல. கடந்த 2 மாதங்களா ஒரு பிரச்சனை என் காதுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அதாவது ஐயா பார்க்கும்போதெல்லாம் கிராமத்தில் சொல்லுவாங்க, சார் பேங்க்குக்கு போனாலே 5 மணி நேரம் நிற்க வைக்கிறாங்க சார், திரும்ப இன்னைக்கு போய் நாளைக்கு வந்துட்டாங்க, என்னமா பிரச்சனை அப்படின்னா, ஒரு பேங்க்ல சமீபத்தில் ஒரு அம்மா இறந்துட்டாங்க. வயசானவங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அவங்க இறந்த உடனே இவங்க ஒரு பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோனுக்கு இன்சூரன்ஸும் பிடிச்சிருக்காங்க. இவங்கள் இறந்தால் அந்த நிலுவை பாக்கி கட்ட வேண்டிய நிலுவை தொகை எதுவும் கட்ட தேவையில்ல, அது இன்சூரன்ஸ்ல இருந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் பக்கம் பக்கமாக கையெழுத்து போட்டிருக்காங்க. சரி, இவங்க இறந்துட்டாங்க. டெத் சர்டிபிகேட்டுங்கிறது ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. யார் இஷ்யூ பண்ணியிருக்கா? அந்த ஊருடைய கிராம அதிகாரிகள் மூலியமாக, அந்த லோக்கல் பகுதி வட்டாட்சியர் மூலியமாக தமிழ்நாடு அரசு அந்த பதிவேட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கப்படுறது, இறப்பு சான்றிதழ். அதை விட என்ன முக்கியம்? அந்த இறப்பு சான்றிதழ் இலவசம்தான். இது இலவசனே தெரியாம அந்த கிராம அதிகாரிகளுக்கு கீழ் உள்ள அசிஸ்டன்ட்கள் மூலியமா ஒரு இறப்பு சான்றிதழுக்கு 5000 கொடு, 10,000 கொடு, 2000 கொடுன்னு அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிராமப்புற மக்களை மிரட்டி துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும், சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும், சாட்சி இருக்கு. தாசில்தாரோ கலெக்டரோ முன் வந்தால் வீடியோ ஆதாரத்தோட ஆடியோ ஆதாரத்தோட எனக்கு தர தயார். ஓகேங்களா? யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. இந்த பதிவை பார்க்கிறவங்க தன்னால திருந்தினா சரி, இல்ல அடுத்தடுத்த பதிவுகள் மூலம் உங்களுடைய திருட்டுத்தனம் அயோக்கியத்தனம் வெட்ட வெளிச்சமாக்கப்படும். இனி இதை தான் செய்வேன், இனி இதை தான் செய்ய போறேன். Fight for right, fight for right, fight for right. சரி, பிரச்சனைக்கு திரும்ப வருவோம். இந்த பேங்க்குக்கு தான் வந்தேன். இந்த அம்மாவுடைய இறப்பு சான்றிதழ் இன்சூரன்ஸ் பணத்தின் மூலியமா நிலுவையிலிருந்து இனி கட்ட தேவையில்லை அப்படின்னு அதிக அந்த வங்கியோடைய பிரதிநிதி சொல்றாங்க. சரி, ஆவணங்களை சமர்ப்பிக்கின்றாங்க. ஆவணங்களை எடுத்துட்டு போய் சமர்ப்பிக்கும் போது அந்த வங்கி அதிகாரி என்ன கேட்கிறாருன்னா, ஐயா டெத் சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்க, கிராம அதிகாரி கிட்ட போய் இந்த பகுதியில் இந்த அம்மா உயிரோட தான் இருந்தாங்க, இப்ப இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் வாங்கிடுவாங்க. அட முட்டா பயல, உனக்கு தான் தமிழ்நாடு அரசு is death அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்றானே, அந்த சர்டிபிகேட் உண்மைத்தன்மையா இல்லையா போலியா அப்படின்றது நீ ஆன்லைன்ல செக் பண்ணிக்கலாமே.
இல்லை பக்கத்தில் இருக்கிற வட்டாட்சியர் அலுவலகத்தோ இல்லை ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் கிட்டயோ இல்லை அந்த யார் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க அந்த அதிகாரிகிட்டே போய் நீங்க விசாரிச்சுக்கலாமே. ஏன் திரும்ப போய் ஒரு கிராம அதிகாரி கிட்ட போய் ஒரு லெட்டர் வாங்கிட்டு வா? எந்த ஒரு கிராம அதிகாரியுமே ஒரு லெட்டர், ஒரு என்ஓசி மாதிரி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, தெளிவான ஒரு சிக்னேச்சர் யாரும் போட மாட்டாங்க. ஆமா, சுந்தரமூர்த்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க, ராஜேஷ் கண்ணான்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா அந்த விஓ ஐஎம்ஏ ராஜேஷ் கண்ணான்னு அவனும் கையெழுத்து போட மாட்டான், ஐஎம்ஏ சுந்தரமூர்த்தின்னு அவனும் கையெழுத்து போட மாட்டான், இந்த பகுதி வில்லேஜ் ஆபீசர் அப்படின்னு சீல் கூட வைக்க மாட்டான். சோன்சோ சோன்சோன்னு ஒரு கதை திரைக்கதை எழுதி, ஆமால் இவர்கள் வாழ்ந்தார்கள், இந்த பகுதியில் இருந்தார்கள், ஆவணத்தின் அடிப்படையில் இது உண்மை, அவ்வளவுதான். பட்டும் படமும் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இந்த சர்டிபிகேட்டுக்கு அவங்களுக்கு 500,000 திரும்ப கொடுக்க வேண்டியது இருக்கு. சர்டிபிகேட்டுக்கு 5000, 2000, 10,000 அதை கொடுத்து ஓஞ்சி திரும்ப பேங்க்கு போய் கொடுக்கும்போது இதனுடைய சர்டிபிகேட் உண்மை தன்மையா அப்படின்னு வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு திரும்ப ஒரு 500,000 கொடுக்க வேண்டியது இருக்கு. இதை திரும்ப யார் அனுப்புறான்னா அந்த வங்கியில் சேர்ந்த பிரதிநிதிகள். மேலாளரை கேட்டா, சார் இது ப்ரொசீஜர் சார், என்ன ரூல் இருக்கா உங்க ரிசர்வ் பேங்க்ல இருந்து அப்படி ஒரு ரூல் இருக்கா? ஓகேங்களா? இன்சூரன்ஸ்ல கேட்குறீங்க, டெத் சர்டிபிகேட் தான் கேட்பீங்க. அந்த டெத் சர்டிபிகேட் உண்மையா பொய்யான்னு யார் பார்க்கணும்? வெரிஃபிகேஷனு யார் பார்க்கணும்? உங்களுடைய வங்கி பிரதிநிதிகள் போய் ஆய்வு செஞ்சு நேரடியாக களத்துல உங்களுக்கு சந்தேகம்னா போய் விசாரிங்க. இப்பதான் கை உள்ளங்கையில் உலகமாச்சு, ஆன்லைன்ல தட்டி பார்த்தீங்கன்னா வரப்போகுது. நீ ஏன் அதுக்கு திரும்ப ஒரு விவோ சர்டிபிகேட் வாங்கி தர? அந்த விவோ சர்டிபிகேட்டே பொய்யான சர்டிபிகேட்டா இருந்தா என்ன பண்ணுவே நீ சொல்லுங்க? அப்ப இந்த பாதிக்கப்பட்ட அந்த கிராமத்தினர் ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி பேங்க்குக்கும் வீட்டுக்கும் பேங்க்குக்கும் வட்டாட்சியர் ஆபீஸுக்கும் வீட்டுக்கும், ஓகேங்களா? திரும்ப கிராம அதிகாரி என்னைக்குமே உங்களுக்கு தெரிஞ்சுங்க, ஒரு ஊராட்சியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 5 கிராமங்கள் இருக்கும். ஒரு ஊராட்சியில ஒரே ஊர் இருக்காது. இப்ப நிறைய புறங்கள்ல பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட அந்த கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 40லிருந்து 80 அந்த மக்கள் வசிப்பாங்க. ஓகேங்களா? அதிகபட்சம் ஒரு 120 பேர் வசிப்பாங்கன்னு வச்சுங்க. அடுத்த ஒரு அந்த குக்கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 50-100 பேர். இப்ப போதாக்குறைக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு ஊராட்சிக்கு ஒரு ஊருக்கு ஒரு விவோ கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த விவோ டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டாரு, உடம்பு சரியாம போயிட்டாருன்னா பக்கத்து விவோ பொறுப்பு விவோன்னு அறிவிக்கப்படுகிறார். அந்த பொறுப்பு விவோ என்ன பண்றாரு, இந்த 4 குக்கிராம மக்களையும் நான் இந்த விவோ தாங்க பொறுப்பு தாங்க, டெம்பரரி தான், ஏன் ஊர் இது கிடையாது, 15 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட நீங்க அங்கே வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்க. அப்ப ஒரு சாதாரண ஒரு லெட்ரு வாங்குறதுக்காக இந்த பகுதியில் இருக்க கிராம மக்கள் இங்கே இருந்து அங்கே போறான், அலையிறான். இதுக்கெல்லாம் யார் காரணம்?
யார் காரணம்? இந்த வங்கியுடைய அதிகாரிகள், மேலாளர்கள். நான் குறிப்பிட்டு நான் சொல்லப்போனா நிறைய சொல்லலாம். விழுப்புரம் பக்கத்துல இந்த அவமானங்கள் நிறைய இருக்கு, கடலூர் பக்கத்துல இந்த அவமானங்கள் நிறைய இருக்கு, செய்யார் சுற்று வட்டார பகுதிகளில் இந்த அவமானங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. கலவை, பெருங்கட்டூர், செய்யார் இந்த பகுதியில் இருக்க தேசியமயமாக்கப்பட்ட வங்கி குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பல, இந்த மேலாளர்களை நான் அசிங்கப்படுத்த விரும்பல. முதல்ல திருத்திக்கிடுங்க, உங்கள் தவறை திருத்திக்கிடுங்க. அதே மாதிரி அந்த கல்வி அறிவு இல்லாத மக்கள் தான் இங்க ரொம்பவும் பின்தங்கிய மக்கள். தெரியாது, அந்த அவங்க பெத்து வளர்த்த குழந்தைங்க முழுசா 12வது படிக்கிறது கிடையாது. பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு தோல் தொழிற்சாலைக்கோ துணி தொழிற்சாலைக்கோ மோட்டார் வாகனம் தயாரிப்பு தொழிற்சாலைக்கோ வேலைக்காக 10,000 15,000 சம்பளத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் அப்படி அந்த அறிவுல இருக்கும்போது அவங்க அப்பா ஆத்தா எந்த அறிவுல இருப்பான்? அப்ப அவனை ஏன் ஒரு 10 வாட்டி 15 வாட்டி அலைய விடுறீங்க? அந்த ஆவணம் கொண்டு வா, இந்த ஆவணம் கொண்டு வா, அவனுங்களெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. சொல்லு, உன் அண்ணன் தம்பியா, உன் கூட பிறந்தவனா காரி துப்புறதுக்கு? இன்னைக்கு பிள்ளைங்களை, பெத்த பிள்ளைங்களை கண்டிச்சாலே தவறுங்கிறது சட்டம். யாரோ ஒரு கிராம மக்களை வா போன்னு இருந்தது. அதுவும் குறிப்பா இந்த இந்தியன் வங்கியில பாத்தீங்கன்னா இந்த சமீபத்துல இந்த ஏடிஎம் கார்டு நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். அதை உங்களுக்கு இந்தியன் பேங்க் நிர்வாகிகளுக்கு நான் சொல்ல விரும்புறேன். இந்தியன் பேங்கோடைய அந்த ஏடிஎம் கார்டு அந்த இந்த 2024 முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா, முடிஞ்சு போச்சு. மே மாசம் 31ஆம் தேதி முடிஞ்சு போச்சுங்கிறான். போறான், அவன் ஒரு டெம்பரரி கார்டு ஒன்று கொடுக்குறான் வங்கியில, இதை போய் ஆக்டிவேட் பண்ணுங்க சார். நானும் 100 வாட்டி ஒவ்வொரு ஏடிஎம்லயும் உள்ள சொருறேன் எடுக்கிறேன் சொருறேன் எடுக்கிறேன், ஒரு விளக்கமே ஆக மாட்டேங்குது. என்னடா பிரச்சனை அப்படின்னும் போது ஒரு ஏடிஎம்ல செக்யூரிட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீங்க எந்த பேங்க்ல சார் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க? சோ இந்த பேங்க். அங்கே போங்க சார், அங்கே போயிட்டு உள்ள ஒரு அம்மா உட்காந்துருக்கோம், இதுக்குன்னே செக்ஷனுக்கு அங்கே போங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கம்மா, நான் ஆப்ரேட் பண்ணேன் வரவே இல்லை, என்னம்மா காரணம்னு கேளுங்க. உடனே உங்கள் செல்போனை பிடுங்குவாங்க. திடீர்னு ஆப்பை அவங்களே ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்களே ஓப்பன் பண்ணிட்டு தடான்னு ஏதோ ஒரு பாஸ்வேர்டை போட்டு அந்த ஆப்பில் இருக்கிற அந்த ஆப்பை திடீர்னு க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம ஃபோனை வாங்கி அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. பிளே ஸ்டோரில் போய் இந்தியன் பேங்க் ஆப் ஏதோ ஓப்பன் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு பாஸ்வேர்டு போட்டு நம்ம இதை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, கிரியேட் பண்ணுறாங்க. திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அந்த அது உள்ளே போய் கேலரியில் பார்த்தா, அந்த ஃபோனில் பார்த்தா அந்த ஆப்பே இல்லை. நானே பார்த்தேன். போயிட்டு சார் போய் ஏடிஎம்ல போய் உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டை போய் ஓப்பன் பண்ணீங்க சார், இப்போ ஓப்பன் ஆகும். அப்போ என்ன வெங்காயத்துக்கு அந்த ஏடிஎம் கார்டை கொடுத்து 10 வாட்டி அலைய வச்ச?
இது சென்னை மட்டும் இல்லைங்க, நான் வங்கி கணக்கு வச்சிருக்கிறது சென்னை. நான் சென்னையிலே இந்த பாதிப்புனா சென்னையை தாண்டிய பிற மாவட்டங்கள், சென்னையை தாண்டிய புறநகர் பகுதிகளில் இருக்கிற கிராம பகுதிகளில் இருக்கிற இந்தியன் பேங்க்ல எல்லாம் எவ்வளவு பிரச்சனை நடக்கும். ஏதோ ஒரு சில வங்கிகளுக்குள்ள தான் போட்டா உடனே பாஸ்வேர்டு போட்டா நடக்குதான், இல்லைன்னா ஜீரோ. நானே பாதிச்சிருக்கேன். இந்த பின் மாத்திரம் புது கார்டு வாங்கியிருக்கேன் சார் மாத்திரம் என்ற நல்ல உன்னிப்பாக கவனிங்களா, ஏடிஎம் சென்டர்ல இந்த தவறுகள் நடக்கும். அப்ப எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதுல்ல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். ஆனால் நான் கேட்பது என்னன்னா, ஏன் அண்ணன் தம்பி அப்பா ஆத்தா உங்க வங்கிக்கு வரும்போது படிக்காதவன் தான் ஏன் வரான்? தமிழ்நாட்டில் இருக்கிற 8.5 கோடி மக்களும் படிக்காதவன். நீங்களாம் படிச்ச மேதாவிகள் தான். உங்க அப்பா ஆத்தால கேட்டா தானே தெரியும் எத்தனாவது படிச்சாங்கன்னு. நீங்க ஏதோ ஏதோ ஒரு ஃப்ளூக்ல நீங்க எல்லாம் வங்கிக்கு வந்து உட்கார்ந்துட்டீங்க. என் மக்கள் வரும்போது பொறுப்பா பதில் சொல்றதுக்கு தான் ஒரு கஸ்டமர் கேர்னு ஒருத்தரை உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கு உன் பாக்கெட்ல இருந்து நீ சம்பளம் கொடுக்க போறது கிடையாது. அதுக்குன்னு ஒரு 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 பயிற்சி, அதுக்கான ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு முறையா பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்க பங்களிப்பு, அதுதான் உங்க வேலை, அதுதான் உங்க கடமை. அதை செய்யறதை விட்டுட்டு வாடிக்கையாளரை 4 மணி நேரம் காத்திருக்க வைத்து விட்டு அந்த ஆவணம் கொண்டு வா, இந்த ஆவணம் கொண்டு வா, அலக்களிக்கிறதுல என்னையா எவ்வளவு பெரிய மோசடியா சொல்லு, எவ்வளவு பெரிய மோசடி. இதுல உங்க கணக்குல ஒரு 4 வாட்டி சில கிராம வங்கிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, கிராமப்புறங்கள்ல இருக்க வங்கிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா 200 200 நோட்டு தான் வரும். 500 500 நோட்டு 2000 ரூபா இல்லைன்னா 5000 ரூபா தான் வரும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 15,000 ரூபா சம்பளக்காரன் ஏடிஎம்ல ஒரு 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 வாட்டி அந்த பேலன்ஸ் பார்ப்பான். மொதல் வாட்டி முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது வாட்டி எடுக்கும், ஒரு 15,000 ரூபா எடுக்கணும்னு பார்த்தா வராது. 5000 5000 5000. சில வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த 5000 வராது, 2000 ரூபா வரும். அப்ப 4 வாட்டிக்கு மேல அந்த பணத்தை எடுத்தால் ஒரு மாதத்தில் 4 வாட்டி ஃப்ரீயா எடுக்கலாம், அதுக்கு மேல துட்டுங்கிறீங்க. நான் சொல்ல, ஓகேங்களா? ஆர்பிஐ சொல்லிச்சின்னு சொல்லி எல்லா வங்கியிலையும் சொல்றீங்க. அப்ப 4 வாட்டிக்கு மேல எடுத்தால் அப்ப எதுக்கு பேலன்ஸ் பிடிக்கிறீங்க? அப்ப பிடிக்கலனாலும் அப்புறம் பிடிக்கிறீங்களே, ஓகேங்களா? இப்ப சமீபத்துல நான் வங்கி கணக்கு ஓபன் பண்ணும்போது மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபான்னீங்க. இப்ப திடுதிப்புன்னு போறேன் 2500 ரூபா. எனக்கு இன்டிமேஷன் பண்ணணும் இல்லையா? முறையா கூப்பிட்டு சொல்லணும் இல்லையா? அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க. மொத்தம் உங்க கஸ்டமர்ல ஒரு 5 லட்சம் பேர் இருப்பாங்களா? இன்றையிலிருந்து மினிமம் பேலன்ஸ் 2500 ஆயிடுச்சு சார், நீங்க இன்டிமேஷன் அனுப்பணும் இல்லையா? ஏன் அனுப்பல? ஆனா எனக்கு 2500 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி எனக்கு துட்டு பிடிங்கினே இருக்கிற. இது எனக்கு வர பிரச்சனை இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற பெருநகரங்கள்லயும் குக்கிராமத்திலையும் வசிக்கிற எல்லா வாடிக்கையாளர்களுடைய வழி.
சார் இன்னைக்கு ஒரு நீ 200 ரூபா பிடிக்கிறேன்னு வச்சுக்கோ, அந்த 200 ரூபாய்க்காக தான் அவன் நாயா பேய அலையிறான். அந்த துட்டை ஏன் பிடிக்கிற? அதனால இப்ப நான் இப்ப ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னா, கிராமப்புறங்களை ஒட்டி இருக்கிற தாலுகா மாவட்ட வாரியா இருக்கிற மாவட்ட கிராமங்களை சார்ந்து இருக்கிற குக்கிராமங்கள், ஓகேங்களா, அந்த மக்களை மட்டுமே நம்பி இருக்கிற வங்கிகளுடைய மேலாளர்களை நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, தயவு செய்து அந்த ஆவணம் கொண்டு வா, இந்த ஆவணம் கொண்டு வா, இதை ஃபில்லப் பண்ணு, அதை ஃபில்லப் பண்ணுன்னு அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, தெரியாது, உண்மை அதுதான், தெரியாது. ஓகேங்களா? நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கஸ்டமர் சென்டர் உருவாக்கி பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு ஒரு பீக் ஹவர்ஸ்ல ஒரு 20 பேர் வருவானா, ஒரு 50 பேர், ஒரு 100 பேர், ஒரு 200 பேர், அதை சமாளிக்க தெரியலன்னா உங்களுக்கு எதுக்கு அந்த பிரான்ச்? இழுத்து முட்டு போக வேண்டியது தானே. அவனை 4 வாட்டி ஏன் அலைய வைக்கிறீங்க? அவன் மாடு கழனியை பார்ப்பானா, வீட்டை பார்ப்பானா? சொல்லுங்க. ஒரு 4 பசுவை மெயின்டைன் பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு விவசாய நிலத்தை மெயின்டைன் பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இன்னைக்கு விதைச்சிட்டு போவான் ஐயா, விடியறதுக்குள்ள பார்த்துட்டா பண்ணி உருவி விட்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு மாடு கட்டு போயிருப்பான், மறுநாள் பார்த்தா எவனா ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், கஷ்டத்தை பார்க்கணும், பொண்டாட்டி புள்ளைய பார்க்கணும். பொண்டாட்டி நோய் வாய்ப்பட்டிருக்கும், பக்கத்துல இருக்கும் சுகாதாரத்துறை இருக்காது, தூக்கின்னு ஓடணும் இங்க இருந்து 20 கிலோமீட்டர். ஓகேங்களா? எல்லாத்தையும் பேஸ் அந்த வங்கி தான். அந்த வங்கியில ஏடிஎம் பக்கத்துல இருக்குன்னா எல்லா கிராமப்புறங்களை ஒற்றி வங்கி ஏடிஎம் இருக்கா? முக்காவாசி. இந்த செய்யாறுல ஒரு இந்தியன் பேங்க் ஏடிஎம் இருக்கு. ஓகேங்களா? அதுல போய் பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கறதுக்கு 4 பேர் மிஷினை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மிஷின்ல போய் ஏடிஎம்ல போய் ஏடிஎம் சொருவுங்க, பணமே வராது. அதே மாதிரி அது பேர் காஞ்சிபுரம் பக்கத்துல பாத்தீங்கன்னா, அது என்ன ஊரு, வாலாஜாபாத். வாலாஜாபாத்ல பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு ஏடிஎம், இந்தியன் பேங்க் ஏடிஎம் இருக்கு. அது பாத்தீங்கன்னா அந்த ஏடிஎம் பாத்தீங்கன்னா உள்ள போனா பணம் எடுக்கிறது கஷ்டம். சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் மிஷினை வச்சு உட்காந்துருப்பாங்க. சார் உங்க ஆதார் கார்டை கொடுக்க எடுத்தார். அப்ப அந்த மிஷின்ல பணமே வராது. அப்ப என்ன லிங்க் சார்? ஒண்ணுமே இல்லை சார், இதெல்லாம் ஃப்ரீ தான், ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா பணத்தை எடுத்து கொடுத்துருவோம். அப்ப என்ன வெங்காயத்துக்கு மிஷின் வச்சிருக்கீங்க? ஏடிஎம் மிஷின் எதுக்கு இருக்கு? அப்ப இந்த ஏடிஎம் மிஷின் சரியாக பராமரிக்கப்படுவதில்லை. தான் தோன்றித்தனமாக அந்த மேலாளர்கள் செயல்படுறாங்க. இதுதான் உண்மை. வாடிக்கையாளர்களிடம் கனிவா நடந்துக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் சரி செஞ்சால் மட்டுமே வங்கியோடைய பங்கு அதிகரிக்கும்.
தயவு செஞ்சு வங்கி மேலாளர்கள், அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், இந்தியன் பேங்காக இருக்கட்டும், கனரா பேங்காக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். கிராம மக்கள் உங்கள் வங்கிகளை தேடி வந்தால் தயவு செய்து ஒரு உணர்வு ரீதியாக அவங்களுடைய வலிகளை புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு அலகழிக்காம தேவையான ஆவணங்களை வைத்து தயவு செய்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. இல்லைன்னா இல்லம் தேடி போங்க. இல்லம் தேடி கல்வின்ற மாதிரி ஏன் இந்தியன் உங்க வாடிக்கையாளர் தேடி, வாடிக்கையாளர் உங்களை தேடி தான் வரணுமா? நீங்க போலாம் இல்லையா? போய் பாருங்களேன் சார். உங்களுடைய இன்னும் உறுப்பினர்கள் உங்களுடைய வங்கிக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்களே. போங்க, அவங்கவுங்க வீடுகளுக்கு போங்க. ஏன்பா மினிமம் பேலன்ஸ் இல்லை வைங்கப்பா, என்னப்பா உங்களுக்கு குறை, வராதீங்கப்பா, வாரானே எங்க பிரதிநிதி வருவான்ப்பா சொல்லுங்களேன். ஏன் அந்த கிராம மக்களை அலைய வைக்கிறீங்க? ஆர்பிஐ இதை கண்காணித்துக் கொண்டிருக்கும் ஆர்பிஐ இந்த பணம் ஒரு விஷயத்தை மட்டும் கண்காணிக்காதீங்க. உங்களுக்கு கீழே தான் அத்தனை வங்கிகளுமே, ஆர்பிஐக்கு கீழே தான் அத்தனை வங்கிகளுமே. அதனால இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கிற அத்தனை வங்கி மேலாளர்களுக்கும், அது எந்த பேங்கா வேணா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே தயவு செஞ்சு எல்கேஜில இருந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி அடிப்படை வாடிக்கையாளர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் எடுங்க. என் கிராம மக்களை அலைய வைக்காதீங்க, ஓகேங்களா? இது இப்படியே நடந்துகிட்டே இருந்தனால் குறிப்பிட்டு ஒரு சில பேங்க்ல நாங்கள் நோட்ஸ் எடுத்து எங்க மீடியா சார்பாக உங்களுடைய தில்லாலங்கடிகளை ஒட்டுமொத்த தொலைக்காட்சிக்கும் நாங்கள் வீடியோ எடுத்து போடக்கூடிய நிலைமை வரும். அந்த நிலைமையை தயவு செஞ்சு கொண்டு வந்துடாதீங்க. இப்போ இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. நான் அது குறிப்பிட்டு சொல்றேன். விழுப்புரம், கடலூர் பகுதி, தருமபுரி, திருவண்ணாமலை பகுதி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அசிங்கங்கள் அவமானங்கள் என் மக்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த அவமானங்கள் அசிங்கங்கள் இனியும் நடக்காத வண்ணம் மேலதிகாரிகள் தான் பார்த்துக்கணும். நல்லது செய்வீங்கன்னு நம்புகிறோம். இல்லை என்றால் இந்த ஊடகம் தக்க பாடம் உங்கள் அனைவருக்கும் புகட்டும். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கட்டும்.